ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னா வச்சு ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு கிரேவி செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். இது வணங்குற டைமில் மிக்ஸி ஜாரில் பாதி வெங்காயம், 2 தக்காளி, முந்திரி, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனையும் மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்திட்டு நம்ம அரைச்ச விழுது, வெங்காயம், தக்காளி, முந்திரி பேஸ்ட்டெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது அதையும் சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்திக்கிறேன். வெள்ளை சுண்டல் நைட்டே ஊற வச்சது அப்புறம் எடுத்து ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு கிரேவி. அது கூட நம்ம வேக வச்ச சுண்டலை அது தண்ணியோடய ஊற்றிக்கலாம். தண்ணி இல்லாமையும் ஊற்றலாம் கிரேவியாக. எனக்கு வந்து கொஞ்சம் குழம்பாட்டம் வேணும்னா இப்படி வைக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சோம்னா பூரி, சப்பாத்தி அதுக்கெலாம் சேர்த்திக்கலாம், செஞ்சுக்கலாம். வெறும் கடைசியாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் தூவிக்கலாம். நான் எனக்கு தூவலை. சுவையான வெள்ளை சுண்டல் குழம்பு ரெடி. இது கறி குழம்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் அதை பூரியோடு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. பாய்.